உட்காந்துருக்காங்கண்ணா. ஒரே
அதான் எப்படி என்றால் இந்த பிரகாரமாக ராஜாதிராஜ ராஜமார் ராஜூர் தண்டு ராஜூர் தண்டு ராஜ
ராஜாத்தி ராஜா டிரைவர் ரெண்டு ராஜு ரெண்டு ராஜு ரெண்டு ராஜகலாகிய துச்சாசனமுனி அதிக காத்துட சபைநாடி வருகின்ற இதான் K K K K K K K.
துச்சாசலம் அதிக கோத்துடன் சுமையனாடி வருகின்ற
ராஜா ராஜ ராஜ ரெண்டு ராஜ ரெண்டு ராஜ ரெண்டு ராஜ துச்சாதன
ஏய் படுகாதுல ஜிலாபி வாயா, சிரிக்காதுல ஜிலாபி. ஏய்
ஏன் படுதாச்சு?
ஏன் ஏன் படு வச்சுடா உரி மாட்டியா நீ?
திருப்பணாட்டு அறுவேலு
டேய் அரை வேலை இல்ல, முக்கா வேல்றா இவரு.
என்ன வேலை?
முக்கா வேலை,
முக்கா வேலா அரை வேலாடா? அறுவேல்.
முக்கா வேலை.
நான் எப்பேருடைய வீரன்,
டேய் நீ எப்படி பண்ற தெரியுமா?
என்னோட பராக்கிரமம் உனக்கு தெரியுமா?
ஆமா தெரியுடா.
எப்படி நிக்க வச்சு ஊசி போடுவேன்.
வேலை அமெரிக்கா பேரு இங்க வாடாயா.
ஏய்
நாடா இவன் கால் விளையாடுகிறான். நான் கால் விளையாடுகிறேன்.
ஐயா, நான் யாருன்னு சொன்னா எனக்கு வேலை சொன்னா அனைவருக்கு தெரியும் தெரியும் புரியும்.
எவ்வளவு?
அது தூச்சோ.
பட்டா பட்டா குடி படட்டம் அடி படட்டம் அடி பழைய தூக்கப்பட்ட வரப்பட்டம். பட்டா பட்டா குடி படட்டம் அடி படட்டம் அடி பழைய தூக்கப்பட்ட வரப்பட்டம். ஆ குடு தாண்டி மேல போட்டோம். ஆ குடு தாண்டி மேல போட்டோம். பட்டா பட்டா குடி படட்டம் அடி படட்டம் அடி பழைய தூக்கப்பட்ட மகாராஜா ஐம்பத்தாறு
அஸ்தினாபுரம் அஸ்தினாபுரம் தாழக்கூடிய மன்னர் மாவீர திருதிராட்டின மகாராஜா எங்க எங்கே திருதிராட்டு மகாராஜா அவர்களுக்கு காந்தாரி அம்மையாருக்கு நூறு பிள்ளைகள் ஒரு பெண்ணு சரணம்.
அஸ்தினாபுரம் ஆளக்கூடிய மாவீரன் திருநாட்டு மகாராஜன் மகாராஜா ஆமாம் இருக்கும் நூறு பிள்ளைகள் ஒரே ஒரு பெண்ணு ஜனனம்.
ஆனா திருதிராட்டு மகாராஜா பெற்றெடுத்த செல்வம் செல்வம் தலை புதல்வர் துரியோதன மகாராஜா அவர்களுக்கு
ஆனால் பெற்றெடுத்த செல்வம் தலை புதல்வன் துரியோதன மகாராஜா.
புலி
மகாராஜா புலி புலின்றிய கொட்டை எடுத்தது புலியா இல்ல கொட்டை எடுக்காத புலியாங்க?
வேணா புலி
கொட்டை எடுத்த புலியா இல்ல கொட்டை எடுக்காத புலியா?
கொட்டை ஏத்த புலி எப்படி? கொட்டை எடுக்காத புலி எப்படி? கொட்டை அடுத்தது காட்டில் வாழக்கூடிய புலிக்கு எனக்கு வித்தியாசங்க.
ஆ ஓ காட்டு குடு ஆ ஐயா புலினா காட்டுக்கு போச்சா இல்ல உங்க அம்மா இது புலினா வீட்டுக்கு வந்துதா?
ஓ மகாராஜா மகாராஜா
உங்க அம்மானா ஐயா ஐயா உங்க அம்மானா காட்டுக்கு போனாங்களா? இரு இரு நீ மத்த தலையே பேத்து புத்தா இது. உங்க அம்மானா காட்டுக்கு போனாங்களா இல்ல புலினா வீட்டுக்கு வந்தா?
போனார்களா? எப்படி என் தாய் புலி புலி என்று சொல்கிறாயே?
தாய்னா காட்டுக்கு போனாங்க. புலி புலி புலி.
அப்படி சொன்ன நான் யாரு?
ஆமா நீ யார்?
அந்த புலிக்கு எனக்கு மொத்த புலிக்கு யாரு?
யோ ஒருத்தன் சொன்னதான் தெரியும். ஐயா டேய் அஜித்,
மகாராஜா கிரியா கிரியா ஐயா
டேய் அஜித், டேய் மகாராஜா மூஞ்சில போட்டுக்கிறியே, அது என் மாலா இல்லையா?
இதான உனக்கு வேலை கிடையாது, ஓட்டு போ போ போ.
சென்று நான் வருகிறேன் ஐயா. ஐயா புலி உங்க வீட்டுக்கு வந்திருக்காதுங்க, உங்க அம்மா தான் காட்டுக்கு போயிருப்பாங்க.
என்ன எப்படி அதற்கு எனக்கு வித்தியாசங்கள் இல்லை அல்லவா?
ஆமா எப்படி ஆ காட்டுலே
எப்படி வருகிறேன்? புலியடி பேர் வைத்து இந்த நாட்டிலே இளவரசர் இளவரசர்
இளவரசர் இளவரசர் ஆ எப்படி ஓட்டுவானுங்க?
என்ன அரசர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் குணம் தெரியுமா? நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்.
ஆ கெட்டவன் கெட்டவன்.
ஏய் என்னடி என்னடி முட்டை நீ என்னால பார்த்தால போடுறா சண்டை. என்னடி என்னடி முட்டை நீ என்னால பார்த்தால போடுறா சண்டை. பின்னால போடுற கொண்டை நீ கோத்தால கோமாளி கோமாளி முட்டை. பின்னால போடுற கொண்டை பின்னால போடுற கொண்டை நீ கோத்தால போடு கோமாளி முட்டை. தாம் தகிட தாம் தகிட தாம். ஐயா இருயா தட்டி விடுங்க.
ஏய் ஏய் கோணம் துஷ்டா கோணம் பச்சா ஏய்
என்ன ஆ துஷ்டாகுணம் பச்சா. டேய் டேய் அந்தேர இந்த ஆள் வரும் மென்டல் மாரி அந்தேருடா தூக்கி மாட்டி செத்துட்டு போறாரு.
தலையை வெட்டி போடுவேன். ஏய்
கவுரு எந்த கவுருன்னு கேக்குறான் பாருங்க.
துஷ்டா கோணம் நல்லது தெரியாது, கெட்டது தெரியாது, பச்சா பாதகம் எதுவுமே என்னிடத்தில் உள்ள ஏன் எதுவுமே கிடையாது.
துஷ்டாகுணம் நல்லது தெரியாது, கெட்டது தெரியாது, பச்சா பாதகம் எதுவுமே ஆ எதுவுமே இல்லை.
எங்க அண்ணன் ஒன்னா தான் சொல்லுவாரு, நான் ரெண்டா செய்வேன்.
ஒன்னா சொல்லுவாரு. ஓ
அந்த வீட்டுக்கு போய் இட்டுறான்னு சொல்லுவாரு, வீட்டையே கொளுத்துவேன்.
இட்ரா சொல்லுவாரு. ஐயோயோ இன்னும் நல்லா இருக்கிறீங்களா நீங்க?
அப்பேர் ஒன்று குணம். டேய் அந்த வீட்டை கொளுத்து சொன்னா இடிப்பேன், கொளுத்துவேன்.
ஆமா இடிப்பீங்க கொளுத்துவீங்க.
அதே வீடு எல்லாம் சாப்பாடு போடுறான், சாப்பிட்ற சாப்பாட்டுல மண்ணள்ளி போடுவேன்.
ஆ ஆமா அல்லத்துல சாவு வரலையா உங்களுக்கு?
ஏடா சாவு நம்ம தேடி வேண்டியதுல நம்மளா தேடி போனோம்.
ஒண்ணுமா சாவாதுக்கிறா? ஆ நீயா தேடின்னு போ. அதான் போங்க.
அந்த சாவு எனக்கு கிடையாது.
ஆ
கேளா ஓய் நிக்கிறியா நீ?
ஆமா ஐயா
டேய் கறி வர்றாடா, உனக்கு தாண்டா சாவு.
எப்போ வர எங்க அக்காலாண்டா?
டேய் கேளாண்டா உனக்கு சில அர்த்தங்கள் அப்படி வாழ்ந்திருக்க உலகத்தில் பேரோடு நாங்க நல்லதே செய்யறோம்.
ஆ வாய்ந்திருக்க பேரோடும். ஆமா பெருமையா பேசுறாங்க.
நாட்டு மக்கள் எங்களை எல்லாம் பெருமையா பேசணும். எல்லாம் பெருமையா பேசினாதான்
ஆ இந்த போறானுங்களே நல்லா இருப்பானுங்களா? சோ துண்டுற சோத்துல மண்ணள்ளி போறானுங்களே, இவனுக்கு அள்ளத்துல சாவோ, இவன் பாம்பு வச்சு சாவோ, பைபாஸ்ல லாரி ஏறி சாவுன்னு சொல்றாங்க.
அவன் யாரா சோறு துண்டு சோறு. ஆ எனக்கு ஒரு கஷ்டம் இங்க.
ஆ
நேற்று வந்த மாதிரி மாயம் இன்னைக்கு வரலையே.
ஆ ஏன்னா கோயிலாண்ட.
மாயம் வந்துட்டா கோயிலாண்டி இன்னைக்கு ஆடி முடியாது.
ஆமா ஏன்
நிம்மதியா பட்டு தூங்கி இருக்கலாம்.
ஆஹா
எல்லாம் வந்து உக்காந்துட்டாங்களே, அதான் எனக்கு பெரிய வருத்தம்.
ஆ தூங்கி இந்த துட்டு வாங்கி முடியலன்னு பாத்தீங்களா?
ஆமா தூங்கி எழுந்து குத்துட்டு போட்டு கோயந்தி வாடி அப்புறம் சுழுவான ஊருன்னு நினச்சிக்கினியா?
ஆ ஆ என்ன
டேய் நம்மளை தூங்கினா எழுப்பிட்டு ஒரு ஆள் ரெடியாக உக்காந்துக்கிறாங்க.
ஒரு ஆள் ரெடியா இருக்கிறாரு.
டேய் தோரங்க பாடுற மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
நம்மள எழுப்பி விட்டு அவங்க போய் தூங்கிடுவாங்க.
அவங்கள்ட்ட எழுப்பு இருந்தாலும் சரியா அது நாளை சந்திப்போம் சொல்றேன்.
ஆ ஆமா.
சரி சவால்.
புஜகீர்த்திகள் பல பலவான ஜோடிக்க
கீர்த்திகள் ஜெயிக்க. ஆமா, அஸ்திரபுரத்தில் சதி
அஸ்தினாபுரத்திலே சதி, ஒரு குடும்பத்தை கடுத்துக்கு சதி.
சதி.
யார் குடும்பம்?
யார் குடும்பம் ஐயா?
பாண்டவர்கள்.
பாண்டவர்கள்
அவங்க தான் எங்களுக்கு எதிரி. பரம எதிரி எதிரி என்று காலகாலமா எதிரியா வாழ்ந்துக்கிறாங்க.
என்றால் ஆமா, பாண்டவர்களுக்கும் எதிரி சதி.
பாண்டவர்களுக்கு எங்களுக்கு எதிரி சதி. அந்த சதி திட்டத்திலே நான்கு பேர்களும் சதி ஆலோசனை செய்தார்கள்.
திட்டத்தில் நான்கு பேர்களும் செய்தார்கள்.
நமக்கு என்ன வேலை இருக்குதுன்னு அப்படின்னு கொஞ்சம் விளங்கி வந்தேன்.
ஆமா, அப்படியே ஒதுங்கிட்டீங்க.
இளவரசரே
இளவரசரே, உங்களுடைய அண்ணன் வரும்பாடி உத்தரவு ஆகட்டும்.
உனக்கு உன் துடிக்குது இப்போ.
ஆமா,
யாரோ ஆபத்து
கொம்பு மாற்று குதிரைக்கு முளைத்தது என்றால் ஆகையால் பாண்டவரை நம்பிக்கொண்டு ஆசானி ஓர் தாண்டில் சென்று சித்திரி சிறுக்கியாலை
சென்று அண்ணானோ
பாண்டவர்கள்
பாண்டவர்கள்
ஐவருக்கு அழகுமாச்சு.
திரௌபதை யாரவ
தொடர் வழக்கு வைத்து விட்டாள்.
தலை டிஸ்பிளே வந்து ஒரு வாட்டி லாக் பண்ணி
திரௌபதை
அந்த திரௌபதியானவ
விட்டா அவ்வளோதான் தலை வராது தலை.
ஆமாம் ஐயா.
துடர் வழக்கு துடர் வழக்கு
அவ்வளோதான் இதுக்கப்புறம் வராது
தொடர் வழக்கு வைத்து விட்டாள்.
என்னவென்று
தலை. ஒரு முறை வரும், ரெண்டாவது
முன்னே வைத்து தோற்றார்களா
முன்னே வைத்து ஆடினார்களா
முறை வரும், மூணாவது முறை வரவே வராது.
அல்லது பின்ன வைத்து தோற்றார்களா?
அப்படின்னு
தொடர் வழக்கு வைத்திருக்கிறார்.
தலா முன்ன ஆப்பூரில் சொல்லுவான் இது சொல்கிறான் பாரு, இது மணி அடிச்சான் பார்த்தேன்.
என்ன மாட்டே தயமனா என்ன மாட்டியே
மணி பாய் வாசா அடிச்சானே ஆப்பூரில் ஈசிஆர் மணிலாம் டவுட்டு வந்துச்சு. இது வேஸ்ட் அவுட்டிச்சு வேஸ்ட் அவுட்டிச்சு.
மறுவையா கொல்லி உன் முன்னே சூட்டி கொண்டு சுருக்கி விடுவார் பாராக.
ம் அவன் அழகாக கட் பண்ணி போடுவா நீ, அழகாக கட் பண்ணி போடுவா மறுபடியும் வா
அண்ணா
தம்பி தழவு கட் பண்ணிடலாம்.
பசங்க அன்பான் அசிங்கமாக கொஞ்சம் கட் பண்ணி போடுவா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
எதுவுமே பார்க்க மாட்டேன்.
நண்பா
எதுவுமே பார்க்க கூடாது.
ஒரு நோட்டியே தண்டுமை ஒட்டா முன்னுமே கண்டு வருகிறேன்.
இல்லை லேப்டாப் இப்போ ரெடி பண்ணிக்கிறான், இதெல்லாம் மொத்தம் ரெடி பண்ணி இப்போலாம் இதுக்கப்புறம் கட் பண்ணிடுவோம் மொத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து
ஏய்
தனக்கு பக்கத்துக்கு பார்த்தா ஒன்றும் படுக்கிறாடா அவன்.
கொண்டு வா ரூபாய்.
ஏய்
தம்பி
தண்டு பஜாரி
அவளை கொண்டு வரணும். எப்படி கொண்டாயல் போசூடு பூளைக்கு நடந்தாரு.
எப்படி
கொண்டாயல் போசூடு பூளைக்கு நடந்தாரு. டேய்
அண்ணா
ஏண்டா
ஐயா?
மலரானது வண்டு எங்க இருக்கும்?
ஆமா, எங்க அந்த மலர் மேல இருக்கும்.
வண்டு எங்கடா இருக்கும்? அதை போல் திரௌபதி ஒரு மலர், பாண்டவர் கருவண்டாங்க வள வர்றாங்க.
அதான் இப்போ மலர் கரு வேண்டாங்க.
தம்பி துச்சாதனா சென்று
அண்ணா சென்று
அந்த திரௌபதி அழைத்து பார்,
ஆட்சி பார்க்கிறேன்.
வந்தா பாரு.
வந்தால் ஆட்சி
நாம அஸ்தினா ஒரு முன்னூத்தி அறுபத்தாறு வீதியும் அப்படியே தர தரன்னு இஸ்துன்னு வாடா.
சாலை அவ உயிர் போச்சே. போ போனா போ போய் ஓய் வச்சுனா நான் பாத்துக்கிறேன்.
ஆ போங்க ஐயா பத்து.
டேய் அவ எங்க இருக்கிறா?
உங்களுடைய தாய் என்கிறார்.
யார் அஜித்.
டேய் எங்க அண்ணன் கூப்பிட்டாருன்னா உடனே ஓடியாரணும்.
ஐயா உடனே ஓடியாருண்ணா.
எங்க அண்ணன் கூப்பிட்டாருன்னா உடனே டேய் யாரவன் டேய் ஏய் மூடு தலை.
ஆமா. ஏய் ஏய்
அட்ரா
ஏய் எங்க அண்ணன் கூப்பிட்டானா உடனே ஓடியாரணும்.
ஆ உடனே ஓடியாருண்ணா.
அந்த தேவடியாகிறாரே அந்த தாசி அந்த வேசி கோவிந்தவா கோவிந்தான்னு அவனையும் வெட்டுவேன்.
ஐயோயோ தெய்வம் கோவிந்தா. ஆ
பாம்பா வந்து குத்துதா?
அந்த தேவடியா கூப்பிட்டு வர்றாம என்னோட தொடர் வழக்கு யாரிடத்திலே எப்படி தொடர் வழக்கு வைக்கலாமா?
ஆமா. தொடர் வழக்கு யாரிடத்தில் ஐயா? வைக்க கூடாது.
இட்ட குறையோ தொட்ட குறையோ அவரை நான் விட்டுருவோமா?
ஆமா, விடக்கூடாது ஐயா, விடக்கூடாது.
டேய் விட்டுருவாமா? அப்பாடி
ஆச்சா!
இப்ப பேசுறா, இப்ப பேசுற பேசுறா. வாயை அவ வாய வாழை வாழை கிழித்து விடுவேன். ஆய் ஆய் அவள் பேசினாள் அப்பாடி அவ சொல்ல.
ஆ ஆமா, தேவருங்க சரியா வந்துச்சு.
டேய், எனக்கு எது நடக்கணும் இது வரைக்கும் தவிர எதுவுமே தெரியாது.
என்ன தெரியாது?
நல்லது கெட்டது எனக்கு எதுவும் தெரியாது சொல்லிட்டேன்.
ஆமா, நீ கொஞ்சம் பைத்தியமா மாறுற.
இப்போ நான் எப்போ பைத்தியம்டா.
ஆ, யார் நீயா?
ஏய், அப்பாடி அவ சொல்ல.
ஆ, அப்படி அவன் சொல்ல.
ஆச்சா அவ அடிமையா போன பெண் பேச்சு நடக்குது.
ஆச்சா, போன பெண் பேச்சு என்ன?
அவளுக்கு என்ன பேச்சு?
ஐயோயோ, பேசக்கூடாது.
அவ பேசலாமாடா? அவள் நல்லவளே கிடையாது.
ஏய், ஐயோயா,
அவள் நல்லவன் யார் சொல் சொல்பாளா?
நல்லவங்க தாங்க.
திரௌபதி நல்லவன் யாரும் வரா சொல் சொல்
எல்லாரும் அதான் சொல்றாங்க, நல்லவங்க தானே எல்லாரும் சொல்றாங்க.
கிடையாது. அவ அஞ்சு பேரை வச்சுங்கிறா, அவ தெய்வமா?
தேவரு ஆ, தெய்வங்க தேவர், இந்த இந்த பக்கம் தெய்வம் தானம்மா?
டேய், யார் சொல்றாங்க? என்ன தவிர யார் யாருன்னா அவன் தெய்வம் சொன்னான்னு வச்சுக்க, அவங்க வாயில புய்வா தள்ளும்.
ஆ, ஐயோயா,
எனக்கு வரைக்கும்னா பால் பாயாசம் கிடைக்கும்.
ஆ ஆ, கடை யார் கிடைக்குதுன்னு பாக்கலாம் பாரு.
யார் சொல்றா?
ஆ ஆ, ஐந்து பேரு தொட்டு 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 தொட்டு.
அவ தெய்வம் கிடையாது. அவ அஞ்சு பேரையும் தொட்டு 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 பார்க்கக்கூடியவ அந்த பேசு.
ஆமாம்,
அவ பேசலாமா?
பேசக்கூடாதுங்க.
அவ யாரு?
யார்?
திரௌபதி.
ஆமா, தெய்வம்.
திரௌபதி அப்படி தெய்வம் சொன்னா வெட்டி விடுவோம்.
என்ன உனக்கு வேணா தெய்வமா இல்லாம போட்டோம், எங்களுக்கு தெய்வம்.
அவளை இதுல இருந்து தெய்வம் நீ சொல்லக்கூடாது. இவன் அடியாது மாதிரி கிடையாது.
ஆமா, தெய்வம்.
அவ யாரு? அவ எப்படி இருக்கிறா சொன்ன?
சொன்னால் தெரியும்.
அவ இந்த நேரத்துல நான் யாரு? நானு நான் யாருடா?
யார் யாருங்க?
புலியை போனாய்.
போடு போடு. ஓய் புலியாய்.
போனாய் பார்த்தா
மகாராஜா முன்னாடி சோறு தூண்ல பாக்குறாரு, மயிர் தூண்டுறாரு.
டேய், மயிறு பிடிக்கும் மகாராஜான்னு பேரு.
மயிர் தூண்டுற மகாராஜா அவர் இங்க மட்டுமா புடுங்குறாரு மயிரா, டெல்லியிலே புடுங்கினாரு மயிர.
புலியை பூனை வெல்லுமா?
புலியாய் கேளுமா
அவ பொங்கனா வாய் வெள்ளம் செல்லுமா?
ஆ கேளுமா
அவ பேசுறா என்ன பேசுறா செல்லுமாடா?
தெரியலையா மாமா? மாமா மகாராஜா நான் கேக்குறாரு வாயா.
தண்ணி கூட
வா, உன்னை அடிக்க மாட்டார், வா. நான் பாத்துக்கிறேன், உன்னை அடிக்க மாட்டேன், வா வா. நான் இருக்கிற வரைக்கும் போயிடாத, உன்னை அடிக்க மாட்டார், வா வா. நான் எதுக்குறேன், வா.
என்ன இது?
நான் வம்புக்காதீங்க.
ஆட்டோ ஆட்டோக்காரர் தள்ளிட்டாங்க.
மாமா புலியை பூனை வந்து வெல்லுமா?
ஆட்டோக்காரர் தள்ளுக்கிறான். இந்த இங்கே சைலன்ஸ் தள்ளி பார்த்து
யார் காட்டுது?
அவன் உக்காந்துக்கிறான், அவன் கேட்டான்,
யாரா
அவன் மருந்து காலைல தள்ளிட்டு போகிறான்.
அவன் கேட்டாங்க.
புலியை பூனை வெல்லும்.
மகாராஜா தூக்கி வைங்க வாயில.
வாயில
கேட்டா
எல்லாம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஆ வெல்லும் எப்படி எப்படி அது?
புலியை பூனை வெல்லும். ஆ, எப்படின்னு கேக்குறியா? எங்க ஊர் பக்கத்துல மோரண காடு ஒரு பெரிய காடு இருக்குது.
ஆஹா ஆ இது போல புலி இருக்குது.
அந்த காட்டுல இது போல புலியுங்குது, என்ன போல பூனையுங்குது.
ஆ ஏய் பிஸ்கட் எடுத்துடா மகாராஜா வாயில
அதுவாடா வாய் ரொம்ப
தூக்கி வையா பெருசா பிஸ்கட்.
எது எடுத்து கொண்டு போய் வைக்க வேண்டும்? பிஸ்கெட்.
ஆ
நான் நான் பிஸ்கெட் சாப்பிட்றேங்க.
ஆமா ஐயா ஐயா அந்த அம்மா கால் வந்து போய்க்குது வேணாங்க.
கையாத்து
ஆ எங்க மாமா தானே.
வண்டி போச்சுனே முடிவு பண்ணிடு.
ஆ என்ன புளி இருக்குது, புளி இருக்குது.
டேய், இது போல புளியுங்குது, என்ன போல பூனைங்குது. அந்த பூனைக்குதே சின்ன உருவமா இருந்தா கூட ஓடும், ஓடியாரும், பாயும், பதங்கும், வண்டி போடும், எல்லா வித்தையும் தெரியும்.
ஆமா ஆ ஓடும் ஓடியாரும் பாயும் பாருங்க. ஆ எல்லா விதம் தெரியும்.
இந்த புலிக்குதே இதுக்கு ஒரு
இந்த புளிக்கு ஒரு மயிரும் மயிரும் தெரியாது.
எந்த புளிக்கு எந்த புளிக்கு ஒரு மயிறு
அந்த புளிங்க ஆ போய் உக்காரு, பெஞ்சு கூப்பிட்டு பாரு.
உடம்புக்கு நல்லா வலுடா.
ஆ வாங்கி பாரு ஒண்ணு மேல.
இல்லப்பா, ஒரு வித்தையும் தெரியாது.
ஆ ஒரு விதம் தெரியாது.
ஒரு நாள் இந்த புலி போச்சு, பூனையாண்டு போய், பூனைண்ணா பூனைண்ணா நீ கத்துக்கிற வித்தெல்லாம் எனக்கு கத்துக் கொடு அப்படின்னு கேட்டுது.
புளி போச்சு. ஆ பூனண்ணா பூனண்ணா கத்துக்குடு அப்படின்னு கேட்டுது.
அந்த பூனை என்ன நினைக்குது, இந்த பேரு உருவமே நம்மளை வந்து அண்ணான்னு கூப்பிடுது அப்படின்னு ஒரு ஒரு நாளா
ஆ அண்ணான்னு கூப்பிட்டு ஆ ஒரு ஒரு நாளா
அவங்க துணியில விட்டாங்க, துணியில விட்டாங்க.
ஒரு ஒரு ஐயா ஒரு ஒரு நாளா
விட்டாங்களா?
ஆ
ஓடுறது,
ஆரம்பிச்சாங்க
ஓடுறது ஓடியாடுத்து பாயடுத்து எல்லா விதையும் கத்து கொடுத்தது.
கொடியாருது, பாயிருது, எல்லா வித்தையும் கத்து கொடுத்தது. உடனே இந்த புலிக்கு கருவி ஆகி போச்சு.
ஏறி போச்சு.
ஆறு மணி வரைக்கும் யாரும் எங்க
எங்க போய் வந்தியா?
ஆ ஒரு வேலையை போய் வந்து
ராஜ்யம்
இப்பதான்டா போகுது. எல்லா வித்தையும் கத்து வந்தது.
ஆ புலிக்கு கருவேறி
இந்த பூனை புலிக்கு கெருவேறி போச்சு.
வா வா
போச்சு.
எப்படின்னா அடிச்சு சாவடிச்சு
யாரு
எப்படின்னா அந்த பூனையாச்சும் சாப்பிட்டு.
சாப்பிட்டு இந்த புலி பூனையை தெருத்துது.
ஆ இந்த புலி சேர்த்துது.
முன்ன அந்த பூனை ஓடுது, பின்னால முன்ன பின்னால காட்டுல வேகமா ஓடிச்சு பாரு.
முன்ன அந்த பூனை ஓடுது, இந்த புலி ஓடியாருது, அந்த பூனை ஓடுது, இந்த புலி ஓடியாருது. ஓடுச்சு.
பெரிய புளியா மரம்.
பெரிய ஒரு புளியா மரம்
அந்த புளியா மரத்து மேலே ஏறி பூனை உக்காந்துக்கிச்சு.
உக்காந்துச்சு.
இந்த புலிக்கு இத மரத்தை சுத்தி சுத்தி ஓடியாருது.
ஆமா, சுத்தி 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 ஓடியாருது.
ஏன் சுத்தி ஓடியாருது?
எதுக்கு?
அந்த மரம் ஏறுற வித்தியை பூனை கற்றுக் கொடுக்கல.
ஆஹா, வீட்டுக்கு வந்தீங்க?
உடனே நான் வீட்டுக்கு வந்தேன். எங்க பாட்டியாண்ட கேட்டேன், ஏன் பூனை மேலே உட்காந்துங்குது, கீழே பூனை சுத்தி சுத்தி ஓடியாருதுன்னு.
ஆமா. ஆ ஆ என்ன சொல்லிச்சு?
அது எங்க பாட்டி என்ன சொல்ல தெரியுமா? மேலே இதே பூனை, அந்த பூனை மயிறு இந்த புலினா புடுங்குமா?
பூனை புடுங்குமா? அந்த பூனை மயிர இந்த புலினா புடுங்குமா?
புடங்காது, புடங்காது.
திரௌபதை திரௌபதை ஒரு பூனை, நான் இது போய் புட்டிச்சதா இல்லையான்னு பாடுறான்.
பூனை ஒரு புலி, அது மயிரை புடுங்குமா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த புலி போது என்ன நடக்குது பார்.
ஆ பாக்கந்தா. ஆ ஆ பாக்குறா.
ஏய், அவர் எப்படி இருக்கிறார்கள்?
ஆ எப்படி?
அந்த செத்த மாட்டு புள்ளை.
இன்னுமா?
ஏய்,
ஐயோ ஐயோ ஓஹோ
இப்ப இப்ப ஈஸ்வரா திமிரா பேசுற, இப்ப பேசுறா. என்ன சேத்தம் ஊ அங்க ஆத்துல என்னடா? ஏய், ஈசி நாக்கு ஈஸ்வரா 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 நாக்க. ஏய், வெட்டி போடுவேன், வெட்டி போடுவேன். இதால ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எங்க ராஜ்யம் ஒரு ஆள் தட்டி பார்க்க முடியாது. ஏய், இப்ப பேசுறா. செத்த மாட்டு புள்ளை தின்னுமா? தின்னுமா? தின்னு என்ன அவ அவ இப்ப சொல்ற. ஏய், செத்த மாட்டு புள்ளை தின்னுமா? அவ சித்திர கதை இங்கு வெல்லுமா? செத்த மாடு புள்ளை தின்னுமா? என்னடா ஆச்சு?
ஆ நான் பூச்சியா என்னடா சின்ன
நான் மெதுவா தானே பிடிக்கேன்.
ஆ போட்டு அழித்துக்க நேரத்துல மெதுவா புடிச்சுன்னு.
ஏய், நான் எப்பவுமே மெதுவா தானே ஒருத்தர் அடிக்கணும் கூட என் மனம் கூசுதுடா.
ஐயோ
ஏன் இப்படி இந்த குழந்தைங்க அடிக்கிறமா? என் வயிறு எரியுது.
ஐயா கொஞ்சம் நிட்டாங்க, காலில் வீட்டு கும்பிட்றேங்க.
டேய்,
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், செத்த மாடு புல்லை தின்னுமா?
ஐயோ. ஆ தின்னுமா?
அவன் சித்திர கதை இங்கு வெல்லுமா?
வெல்லுமா?
நானே மயிர் பிடித்த நானே இழுக்கிறேன்.
இருக்கிறேன்.
அவன் ஆணவத்தை பார்த்தா கேள அவன் நாக்கை அறுத்து விடுவேன்.
ஆ ஐயோ
அந்த திரௌபதியுடைய நாக்கை அறுத்து விடுவேன்.
நாக்கை ஆ ஏய்
கேளா ஓய் டேய் ஏய்,
உட்காரு உட்காரு. ஆ ஆமா.
காப்பு கட்டிக்கிறது பேச்சு கிடையாது. அங்க சாப்பாட்டுல முட்டை வச்சு கூடாது,
ஆ
சரிதானா?
நான் காவு அம்மனுக்கு தானே காப்பு கட்டிக்கிறேன்.
அவன் என்ன உலகத்துல ரெண்டு ஜாதி, இந்த ரெண்டு ஜாதி பெரிய போராட்டம்.
ரெண்டே ஜாதி பெரும் போராட்டம்.
என்ன ஜாதி தெரியுமா?
என்ன ஜாதி ஐயா?
அந்த பெண்ணா ஜாதிக்கு இந்த
பெண்மா ஜாதிக்கு இந்த.
உலகத்திலே ரெண்டு ஜாதி, ஒரு ஆண் ஜாதி, ஒன்றது பெண் ஜாதி.
உலகத்தில் ரெண்டே ஜாதி, ஒரு ஆண் ஜாதி, ஆமா பெண் ஜாதி.
ஜெயம் ஜெயம். இன முருங்கை கிராமத்தை வாய்முறித்து.